ஆடம்பர வாழ்க்கைங்கிறது நம்ம மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். எளிமையான வாழ்க்கை என்பது நமக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம உடம்புக்கு நாம் கொடுக்குற முக்கியத்துவம் தான் எளிமையாக வாழ வைக்கும். மற்றவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோன்னு வைங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க நம்மளை பற்றி அது சொல்லுவாங்க, இவங்க நம்மளை பற்றி புகழணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க பாருங்கள். தனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க தான் அந்த ஆடம்பரமாக வாழ்வாங்க. ஏன்னா ஆடம்பரமாக வாழ்கிறவங்க எப்போவுமே பணத்தை சம்பாதிப்பதற்காக நேரங்காலம் தெரியாமல் உழைச்சாகணும். பணம் பணம்னு அலையணும் அலையணும், தூக்கம் இல்லாமல், குடும்பத்தோடு நேரம் செலவழிக்காமல் எப்போவும் பணம் பணம்னு உழைச்சாகணும். காரணம், அவங்க மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கல்யாணத்தை நடத்துகிறாங்க, ஆடம்பரமாக கல்யாணத்தை நடத்துகிறாங்க, பல லட்ச ரூபா செலவு பண்ணி கடன் வாங்கி கல்யாணத்தை நடத்துகிறாங்க. காரணம் என்னென்னா, நாலு பேர் பெருமையாக பேசணுங்கிறதுக்காக கடன் வாங்கி கல்யாணத்தை நடத்துவாங்க. கடைசியில் கடனாளி ஆகிடுவாங்க. யாருக்காக? மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவங்க தங்களை கஷ்டப்படுத்திப்பாங்க. அதுவே எளிமையாக வாழ்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சும்மா ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜில் அல்லது ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர்த்த கூட்டி வச்சு ஒரு எளிமையாக ஒரு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி எளிமையாக வாழ்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, தனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மற்றவங்க நம்மளை பற்றி பெருமையாக பேசணுங்கிறதுக்காக தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்காமல் கடன் வாங்கியெல்லாம் அவ்வளோ பல லட்ச ரூபா செலவு பண்ணி கடைசியில் கடனை கட்டுறது யார்? மற்றவங்களுக்கு முக்கியத்துவம், மற்றவங்க மெச்சுவாங்கங்கிறதுக்காக பல லட்ச ரூபா செலவு பண்ணி கடன் வாங்கியெல்லாம் கல்யாணம் பண்ணால் கடைசியில் அந்த கடன் அடைக்கிறது யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அறிவுபூர்வமாக யோசித்து தன்னால் கடன் வாங்காமல் ஒரு எளிமையாக ஒரு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் ம அது மாதிரி ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள். அவங்க எப்போவுமே மக்கள் மற்றவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னுடைய கஷ்டத்தை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. தன்னைத்தானே கஷ்டப்படுத்திப்பாங்க, துய துன்பத்தில் ஆழ்த்திப்பாங்க. கடனை வாங்கி அது மாதிரி பொ ஒரு பொண்ணுக்கு வந்து நூறு பவுன் நகைலாம் போடுவாங்க. ஏன்னா மற்றவங்க மெச்சிக்கணும், மற்றவங்க நம்மளை பெருமையாக பேசணுங்கிறதுக்காக பொண்ணுக்கு நூறு பவுன் நகையெல்லாம் போடுவாங்க. அந்த நகையை சம்பாதிக்கிறதுக்காக கஷ்டப்படுவாங்க. ஒரு பத்து இருபது வருஷமாக கஷ்டப்படுவாங்க, இருபது இருபத்தஞ்சி வருஷமாக ரவ்வும் பகலமாக கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி லஞ்சம்லாம் வாங்குவாங்க. ஏன்னா பெருமை பெருமை மற்றவங்க பெருமையாக பேசிக்கணும்ல, லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, அப்போ தான் அவ்வளோ பணம் அவ்வளோ நகை போட முடியும். மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவங்க என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இவன் ஏமாத்துறான், இவங்க லஞ்சம் வாங்குறாரு, லஞ்சம் வாங்கி சொத்து சேர்த்து பொண்ணுக்கு நூறு பவுனில் நகை போட்டார். இந்த மாதிரி மற்றவங்களுக்கு முக்கியத்துவம், மற்றவங்க பெருமையாக பேசணுங்கிறதுக்காக இவர் தன்னைத்தானே கேவலப்படுத்திக்கிறார். அதுவே நேர்மையானவங்க என்ன பண்ணுவாங்க, எளிமையானவங்க என்ன பண்ணுவாங்க, நகையெல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த மாதிரி எளிமையாக கல்யாணத்தை நடத்துகிறோம், பொண்ணு நல்லா பொண்ணு வந்து நல்லா படிச்சிருக்கிறா, அது போதும், படிப்பு தான் அவளுக்கு மிகப்பெரிய செல்வம், அந்த மாதிரி நகையெல்லாம் போட்டு கல ஒரு காதல் திருமணம் அப்படின்னு பார்த்து செலவே இல்லாமல். அப்போ அவர் நேர்மையாகவும் இருப்பார், அவர் தொழிலில் நேர்மையாக இருப்பார், அவர் வந்து லஞ்சம் வாங்க மாட்டார். அதே மாதிரி இந்த மாதிரி ஆடம்பரமாக ஒரு திருமணத்தை நடத்தவும் மாட்டார், பல லட்ச ரூபா செலவு பண்ணி. அப்போது தன்னைத்தானே அப்போ அவர் வந்து அவரை பற்றி யாரும் தப்பாக பேச மாட்டாங்க, அவர் ரொம்ப நேர்மையான ஆள் அப்படின்னு தான் பேசுவாங்க. பிறருடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்காமல் அவர் ஒரு எளிமையாக ஒரு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருவார், தனது பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருவார். இந்த மாதிரி ஆடம்பரமாக வாழ்கிறவங்க மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவங்க நம்மளை பெருமையாக பேசணுங்கிறதுக்காக பெரிய பெரிய வீடுகளை கட்டுவாங்க. உனக்கு ஆனால் அவனுக்கு என்ன தேவை? ஒரு சின்ன வீடு, ஒரு சிறிய அளவில் ஒரு வீடு தேவை. ஆனால் நீ கட்டுற வீடு ரொம்ப பெருசாக இருக்குது. எதுக்கு கட்டுற? உன் தேவைக்கு அதிகமாக நீ எதுக்கு கட்டிக்கிட்டு இருக்க? மற்றவங்க உன்னை பார்த்து மெச்சிக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி தேவைக்கு அதிகமாக ஒரு வீட்டை கட்டுறது, அந்த வீட்டை கட்டுறதுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக எப்பவும் பணம் பணம்னு ஓடுறது. குடும்பத்தோட ஒரு நாள் கூட உட்காந்து நீ பேசுனது கிடையாது. பல ஒரு குடும்பத்தோட குழந்தைகளோட மனைவியோட கணவனோட உட்காந்து நீ பேசுனது கிடையாது, மகிழ்ச்சியாக இருந்தது கிடையாது. எப்பவும் பணம் பணம்னு ஓடுற, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக பல பேரை அடிமைப்படுத்தி வேலை வாங்கி அவங்களோட வயிற்றுச்சலெல்லாம் கொட்டிக்கிட்டு ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் அந்த பணத்தை சம்பாதிச்சு, காரணம் எதுக்கு? மற்றவங்க ஒன்றை பெருமையாக பேசணும் அப்படிங்கிறக்காக. எளிமையாக வாழ்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? எளிமையாக வாழ்கிறவங்க மற்றவங்க தன த தன்னை பார்ப்பாங்க. தனது உடல் ஆரோக்கியம் கெட்டு போகாமல் த தனது உடலுக்கு தூக்கம் தேவை, நல்லா தூங்கணும், உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடக்கூடாது, அப்படி ஒரு பணத்தை சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும், அது ஒரு தினசரி கடமை. நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும், வேலையும் செய்யணும், மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். பணம் பணம்னு எப்போவுமே எப்போ ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. பணத்துக்காக ஒரு எட்டு மணி நேரம் செலவழிக்கலாம், அதுக்கு மேலெலாம் செலவழிக்கக்கூடாது. தினமும் நம்ம டிவி பார்க்கணும், ஜாலியாக இருக்கணும், குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும், குழந்தைகள், நண்பர்கள், பொழுதுபோக்கு, இப்படி ஒரு முழுமையான வாழ்க்கை வாழ வேண்டும். பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல என்று ஒரு தெளிவான அறிவுபூர்வமான புரிதலை உடையவர்கள் தான் எளிமையாக வாழக்கூடியவர்கள். அதே ஒரு அறிவு அறிவுக்கு முரணாக முட்டாள்தனமாக வாழ்கிறவங்க தான் எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு ஓ ஓடி ஒளிஞ்சு அப்படி பணத்தை சம்பாதிச்சு அப்படிப்பட்டவங்களால் மட்டும்தான் ஆடம்பரமாக வாழ முடியும். எப்போவுமே பணத்தை ப பணத்தை தேடிக்கிட்டே ஓடிட்டுருக்கவங்களால மட்டும்தான் ஆடம்பரமாக வாழ முடியும். வேறு எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. ஒரே வேலை, நான் தினசரி வாழ்க்கையில் முழுக்க முழுக்க பணம் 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 பணம். அதுவே எளிமையாக வாழ்கிறவங்க ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்ப்பாங்க பணத்தை சம்பாதிப்பதற்கு. மற்ற நேரம் நண்பர்கள், குழந்தைகள், குடும்பம், உறவினர்கள், ஆடல் பாடல், பொழுதுபோக்கு, டிவி, மொபைல் ஃபோன், ஜாலியாக அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அதுதான் எளிமையான, ரொம்ப புத்திசாலிகள். எளிமையாக வாழ்கிறவங்க ரொம்ப புத்திசாலி. ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க முட்டாள்கள்.
அப்போது இந்த அரசாங்கம் இந்த மக்களை எளிமையாக வாழ கட்டாயப்படுத்த வேண்டும். அதாவது இந்த மக்களை மு புத்திசாலிகளாக வாழ கட்டாயப்படுத்த வேண்டும். சட்டம் இயற்ற வேண்டும். ஆடம்பரமாக வாழக்கூடாது. வீடுகள் வந்து இப்படி தான் இருக்கணும், ஒரு அளவு தான் இருக்கணும், ஒருத்தருடைய வீட்டோட அளவு இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தி சட்டம் போடணும். ஒரு வீடுங்கிறது இவ்வளோ அடி தான், ஒரு பத்தடிக்கு பத்தடி ஒரு படுக்கை அறை, பத்தடி நீளம் பத்தடி அகலம் கொண்ட ஒரு படுக்கை அறை, அப்புறம் ஒரு சின்னதாக சமையலறை, சின்னதாக கழிவறை, சின்னதாக குளியலறை. இதுதான் ஒருவர் வசிப்பதற்கான இருப்பிடம். வீட்டு வேலைக்கு யாரும் ஆள் ஆள் வேலைக்கு வைக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி பெரிய பெரிய பங்களாக்களை யாரை நம்பி கட்டுறாங்க? அந்த ஓனரை நம்பியா கட்டுறாங்க? பத்து பேரை வேலைக்கு வச்சுக்கலாம், அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது. அந்த வீட்டில் வீட்டை பராமரிப்பதற்கு நிறைய பெரிய பங்களா மாதிரி கட்டி வச்சுருவாங்க. அதை வந்து பராமரிக்கணும்ல, கூட்டி பெருக்கி எப்பவும் சுத்தமாக வச்சுருக்கணும். அப்போ அதுக்கு பத்து பேர் வேலை பார்த்தா தான் ஒரு பங்களாவை மெயின்டைன் பண்ண முடியும். அப்போ பங்களா மாதிரி பெரிய பெரிய வீடுகளை யாரை நம்பி கட்டுறாங்கன்னா அந்த வீட்டு வேலைக்காரர்களை நம்பி தான் கட்டுறாங்க. வீட்டு வேலைக்கு வேலை செய்வதற்கு தடை போட்டு விட்டால் யாரும் பங்களா கட்ட மாட்டாங்க. அதனால் நான் அவங்கவுங்களே அவங்கவுங்க வீட்டை தூய்மை பண்ணிக்கணும். அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு வீடுங்கிறது இப்படி தான். ஒரு குடும்பங்கிறது எப்படி வசிக்கணும்னா எட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க தனித்தனியாக வசிக்க வேண்டும். ஒரு வளாகம் இருக்க வேண்டும். ஒரு குடும்பம் என்பது ஒரு வளாகத்திற்குள் இருக்க ஒரு வளாகத்திற்குள் இருக்க வேண்டும். எட்டு வயசுக்கு மே ஒரு குடும்பத்தில் உள்ள எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தரும் அந்த தனித்தனி வீடுகளில் வசிக்க வேண்டும். ஒருவர் வீட்டுக்குள் இன்னொருவர் போகக்கூடாது. ஒரு கணவன் மனைவி ஒரு கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, மனைவி கணவன் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. கணவன் மனைவி இருவரும் தாம்பத்திய உறவை மேற்கொள்வதற்கு தனியாக ஒரு வீடு இருக்க வேண்டும். இப்படி தான் ஒரு குடும்பம் செயல்படணும். அப்போது ஒருத்தர் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சாகணும். ஏன்னா ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. அப்போ வேறு வழியே இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சாகணும். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். இப்படியெல்லாம் சட்டம் போட்டு மக்களை எளிமையாக வாழ வைக்கணும். யாரும் வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தடை போடணும். தடை போட்டாக்கா மக்கள் பெரிய வீடுகளை யாருமே கட்ட மாட்டாங்க, எளிமையாக தான் வாழ்வாங்க, ஆடம்பரமாக வாழ மாட்டாங்க. அப்போ ம அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆடம்பரமான வாழ்க்கை என்பது பிறருக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, எளிமையான வாழ்க்கை என்பது தனக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. ஆடம்பரமாக வாழணுங்கிறக்காக கடனை குடனை வாங்கி ஆடம்பரமாக கல்யாணத்தை நடத்துறது, ஆடம்பரமாக பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் நடத்துறது, எல்லா விஷயத்தையுமே ஆடம்பரமாக நடத்தி அதுக்காக நிறைய செலவு பண்ணுறது, கடன் வாங்குறது, அப்புறம் கடந்து மற்ற இதெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம். மற்றவங்க நம்மளை மெச்சிக்கணும் அப்படிங்கிறக்காக த கடன் வாங்கி எல்லாத்தையும் பண்ணிகிட்ருப்பாங்க. கடன் வாங்கி வீடு கட்டுறது, இப்படி கடன் வாங்கி கல்யாணத்தை நடத்துறது, கடன் வாங்கி பெண்ணுக்கு வரதட்சணை போடுறது. அப்போ வந்து அதில் ஒரு நேர்மையும் இருக்காது. நேர்மையற்ற வழிகளில் பணத்தை சம்பாதிப்பாங்க. அப்போது மக்கள் ஏன் வந்து நேர்மையற்ற வழியில் நேர்மையற்ற வழிகளில் ஏன் ஊழல் லஞ்சம்லாம் பெருகி போச்சுன்னா இந்த மாதிரி தான். ஆடம்பரமாக வாழ்கிறதுக்காக தான். ஆடம்பரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணணும் பிள்ளைகளுக்கு, ஆடம்பரமாக வந்து இந்த ஆடம்பரமான பெரிய வீடுகளை கட்டணும், இதுக்காக தான் லஞ்சம் லஞ்சம்லாம் வாங்குறாங்க. எளிமையாக வாழ்கிறவங்க எதுக்காக லஞ்சம் வாங்க போகிறாங்க?
எளிமையான வாழ்க்கைங்கிறது ஒரு நேர்மையான வாழ்க்கை. அப்போ இந்த ஒரு நாடு என்ன பண்ணணும்னா அந்த மக்களை எளிமையாக வாழ்வதை கட்டாயப்படுத்தணும். ஒரு வீடு இப்படி தான் இருக்கணும். கல்யாண மண்டபங்களை நீ மூடு, இடித்து தள்ளு, வேறு ஏதாவது மாற்று. கல்யாண மண்டபம் கல்யாண மண்டபங்களில் கல்யாணத்தை நடத்தக்கூடாது. அல்லது கல்யாணத்தை நடத்துவதற்கு ஒரு ஐம்பது பேர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சிறிய கூடங்களை அரசாங்கமே இலவசமாக கட்டி கொடுக்க வேண்டும். அதை இலவசமாக மக்கள் பயன்படுத்திக்கலாம். ஐம்பது பேர் தான் அதில் இருக்கணும். ஒரு ஒரு கல்யாணத்தில் ஐம்பது பேருக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போடணும். அந்த மாதிரி தான் ஒரு கல்யாணம். வரதட்சணை அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும், இப்படியெல்லாம் சட்டம் போட்டு சட்டம் போட்டால் மட்டும்தான் மக்கள் ஏழு ந மகிழ்ச்சியாக வாழ வைக்க முடியும். சும்மா வந்து ம தனி மனித வாழ்க்கையில் தலையிடக்கூடாதுன்னு சும்மா வெளியே இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இந்த மக்கள் நல்லபடியாக வாழ்வாங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அது நடக்கவே நடக்காது. மகிழ்ச்சியாக வாழ்வதாக இருந்தால் கூட அதற்கு சட்டம் போட வேண்டும். அதற்கு எப்படி சட்டம் போட வேண்டும் என்றால் நான் சொல்வது போன்று தான் இந்த மாதிரி சட்டம் போடணும். ஆடம்பரமாக வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கக்கூடாது, பெரிய வீடுகளை கட்டக்கூடாது, ஒரு வீடுன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அரசாங்கம் வடிவமைக்கணும். ஒரு காக்காவோட கூடு எல்லா காக்காவோட கூடும் ஒரே மாதிரி தானே இருக்குது. தூக்கணங்குருவியோட கூடு எல்லா கூடும் ஒரே மாதிரி தானே இருக்குது. ஆனால் மனிதர்களுடைய வீடு பாருங்கள், ஒரு வீடு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு வீடு ஓட்டு வீடு, ஒரு வீடு பெரிய பங்களா வீடு, ஒரு வீடு வாடகை வீடு. ஒருத்தர் வீடு இல்லாமல் தெருவில் கிடக்காரு, ஒருத்தருக்கு பெரிய வீடு, ஒருத்தருக்கு சிறிய வீடு. அதெல்லாம் இல்லாமல் மனிதர்களுடைய வீட்டோட அளவு இதான்ப்பா. உலக அளவில் உலக உலகளாவிய அளவில் மனிதர்கள் ஒப்புக்கொள்ளப்பட்ட அளவு இதுதான். இது இப்படித்தான் வீடு கட்ட வேண்டும். இந்த மாதிரி வடிவமைப்பு, இந்த மாதிரி ஜன்னல் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி செல்ஃப் இருக்கணும், இவ்வளோ அளவு தான் இருக்கணும். ஒரு படுக்கை அறை பத்தடி நீளம், பத்தடி அகலம், அப்புறம் ஒரு குளியலறை, ஒரு சமையலறை, ஒரு கழிவறை, இது இருக்கணும். இதுக்கு பரப்பளவு, அதுக்கான ஒரு பரப்பளவை நிர்ணயித்து அதை விட பெருசாக இருந்துச்சுன்னா அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதே அரசாங்கமே கட்டி கொடுத்துடணும். சின்ன வீடு தானே, அரசாங்கமே கட்டி கொடுத்து மக்களிடம் வந்து வாடகை வசூலிக்க வேண்டும். அந்த வீட்டை யார் பயன்படுத்துகிறாரோ வீடுகள் அனைத்தும் அரசாங்கத்திற்கு சொந்தமாக இருக்க வேண்டும், நாட்டிற்கு சொந்தமாக இருக்க வேண்டும். அப்படின்னா நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் உங்களுக்கு வீடுகள் இருக்கும். நீங்கள் எங்கே வேலை நிமித்தமாக நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகுறீங்களா, போயிட்டே இருங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு எங்கே போனாலும் வீடு இருக்குது. அரசாங்கம் தான், வீடுகள் அனைத்தும் அரசாங்கத்திற்கு சொந்தம். யாரும் சொந்தமாக நிலம் வாங்கக்கூடாது, வீடு வாங்க வீடு வாங்கக்கூடாது. அப்போ வீடு கட்ட வேண்டிய வீடு கட்டுறதே பெரிய லட்சியமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு காக்கா வந்து கூடு கட்டுறதை லட்சியமாக வச்சு அப்படி இருக்கும், கூடு கட்டுறதுக்காக லட்சியம், கூடு கட்டுவதையே லட்சியமாக வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும். அதுபோல் மனிதர்கள் வீடு கட்டுவதையே தனது வாழ்நாள் லட்சியமாக வச்சுருக்காங்க. கல்யாணத்தை நடத்துகிறதே வாழ்நாள் லட்சியமாக வச்சுருக்காங்க. கல்யாணத்தை பத்தாயிரரூபா செலவில் நடத்திட்டு போயிடலாம், அஞ்சாயிரரூபா செலவில் நடத்திட்டு போயிடலாம்.
ஆனால் அது அதையே பெரிய லட்சியமாக பல வருஷம் உழைச்சி, இரவும் பகலும் உழைச்சி அதுவே பெரிய லட்சியமாக வீடு கட்டுறதுக்காகவே இல்லை, அதை ஒரு அரசாங்கமே கட்டி கொடுத்து வாடகை வாங்கிடுங்க. மாதம் மாதம் ஆயிரரூபா வாடகை வாங்கிடுங்க ஒவ்வொருத்தர்ட்டையும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆயிரரூபா வாடகை வாங்கி புதுசு புதுசாக வீடுகளை கட்டி கொடுங்க. யாரும் சொந்தமாக நிலம் வாங்கக்கூடாது, சொந்தமாக வீடு கட்டக்கூடாது. அரசாங்கத்துக்கு சொந்தமானது வீடுகள் அனைத்தும் அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அப்படி இருக்கும்போது நீ எந்த ஊரில் வேணாலும் வேலை செய், வேலை பார்க்கலாம். டிரான்ஸ்ஃபர் எந்த ஊருக்கு வேணாலும் கொடுங்க, நான் போகிறேன். எங்கே போனாலும் உனக்கு அரசாங்கம் வீடு கொடுத்துரும். அங்கே இருக்கிற காலியான வீடுகளை எடுத்து நீ பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரினா இப்போ நீ பல்வேறு அனுபவங்கள் கிடைக்கும், பல்வேறு ஊர்களில் போய் வாழலாம். இப்போ ஒரு சொந்தமாக நிலம் வாங்கிட்டார், சொந்தமாக வீடு கட்டிட்டார், அப்புறம் அந்த ஊரை விட்டு அவர் போகவே மாட்டார். அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய இது. ஆக நம்ம தப்பான வழியில் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கோம், சரியான வழியில் வாழ்ந்திருக்க வேண்டும். அதனால் ஆடம்பரமாக வாழ வைக்கக்கூடாது. மனிதர்கள் ஆ ஆடம்பரமாகவே வாழக்கூடாது. எளிமையாக வாழ வைப்பதற்கு ம அரசாங்கம் சட்டம் இயற்ற வேண்டும். இவ்வளோ வேலைகளை செய்யணும். அப்போ தான் மனிதர்கள் எளிமையாக வாழ்வாங்க. இந்த மாதிரி மற்றவங்களுக்கு முக்கியத்துவம், அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க நம்மளை பற்றி பெருமையாக பேசணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பரமாக வாழ்கிறது, அப்புறம் அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு சொல்லி அடிமையாக வாழ்கிறது, சுதந்திரமாக வாழ மாட்டாங்க, சுதந்திரத்தை விட்டு கொடுத்துட்றது, அவங்க நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரமாகவே வாழ மாட்டாங்க. மற்றவங்களுக்கு கொடுக்க, மற்றவங்க நம்மளை பற்றி என்ன சொல்லுவாங்களோ அதை பற்றி ரொம்ப கவலைப்படுறது, மற்றவங்க நம்மளை பற்றி சிரிப்பாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு தன்னுடைய உரிமைகளை, உணர்ச்சிகளை, தனது தேவைகளெல்லாம் இழந்து தியாகம் பண்ணிவிடுவாங்க. அப்படியெல்லாம் இருக்காமல் எனக்கு எனது வாழ்க்கை, எனது சுதந்திரம், எனது உரிமை, எனது உணர்ச்சிகள், எனது வாழ்க்கை, எனது இன்பம் அப்படின்னு இருக்கணும். அதற்கு நான் எனக்காக தான் வாழ்கிறேன். அதே நேரத்தில் மற்றவங்கள மற்றவங்களுடைய மதிப்பீடும் எனக்கு தேவை. மற்றவங்களுக்கு நான் இடையூறு செய்யாமல் மற்றவங்களுக்கு ஒரு அளவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு தான். நாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம்லாம் கொடுக்கக்கூடாது. நாம் வந்து வீழ்ந்து போனால் அவங்களா வந்து நம்மளை வந்து தூக்கி நிறுத்த போகிறாங்க. நாம் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அவங்களா வந்து உனக்கு உதவி பண்ண போகிறாங்க. நீ உழைச்சாதான் உனக்கு சாப்பாடு. அப்படி இருக்கும்போது அதே நேரத்தில் பிறரை வந்து நம்ம முற்றிலும் புறக்கணித்து விடக்கூடாது. நாம் சரியாக வாழ்வதற்கு பிறருடைய ஒத்துழைப்பு தேவை, பிறருடைய மதிப்பீடு தேவை. நாம் தப்பான வழியில் போகும்போது நம்மளை பற்றி அவங்க விமர்சிப்பாங்க கடுமையாக. அந்த விமர்சனம் நம்மளை நெறிப்படுத்தும். அதனால் பிறருடைய ஒத்துழைப்பும் நமக்கு தேவை, பிறருடைய விமர்சனமும் நமக்கு தேவை. அதனால் பிறருடைய விமர்சனத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்குற வாழ்க்கைக்கு பேர் தான் ஆடம்பர வாழ்க்கை. பிறர் நம்மளை பெ பெ பெருமையாக பேசணும், மெச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆடம்பரமாக வாழ்கிறது, கடனை வாங்குறது, கடனை வாங்கி கல்யாணத்தை நடத்துறது, இப்படி கடனாளியாக தான் நிறைய பேர் லோன் வாங்கி கடைசியில் கடை க கடனாளியாகிறாங்க. ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்காக ஒரு க ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் கடன் வாங்குறாங்க. வீட்டை அடமா அடமானம் வச்சு கடன் வாங்குறாங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்காக எட்டு வருஷம் கட்டுறாங்க. உள்ள வருமானம் எல்லாம் எட்டு வருஷம் அந்த பேங்க்காரனுக்கு போயிட்டுருக்குது.
எதுக்கு இதெல்லாம்? இதே கல்யாணத்தை ஒரு பத்தாயிரத்தில் முடிச்சிரு, நீ நிம்மதியாக இருக்கலாம். உன் சம்பாத்தியத்தை நீ எதுக்கு பேங்க் கரண்ட்டை கொடுத்துட்ருக்குற? அப்போ இது ஒரு முட்டாள்தனம். அப்போ இந்த அரசாங்கம் தான் இதை கட்டுப்படுத்தணும். தனி மனிதர்களுக்கு அறிவுரை சொல்லி அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அரசாங்கம் அதை கட்டுப்படுத்தணும். இதுக்கு இந்த மாதிரி கல்யாணத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்தணும். அப்போ அதனால இங்கே அதனால தான் குற்றங்கள் குறையும். ஏன் அங்கே ஊழல் பெருகி போச்சு, ஏன் லஞ்சம் பெருகி போச்சுன்னா, இந்த மாதிரி ஆடம்பரமாக கல்யாணத்தை நடத்துறதுக்கும், ஆடம்பரமாக வீட்டை கட்டுறதுக்கு, ஆடம்பரமாக பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஆடம்பரமாக கொண்டாடுறதுக்காக தான், அதுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான் இவங்க வந்து லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது. அவங்களுடைய வருமானத்தில் இதெல்லாம் முடியாது. அப்போ ஊழல் பண்ணால் தான், லஞ்சம் வாங்கினா தான், கமிஷன் அடித்தா தான் இவங்க அதற்கு இந்த மாதிரி ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியும். அதனால் எளிமையாக வாழ்வை வாழ வைப்பதன் மூலம், ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தடை விதிப்பதன் மூலம், சட்டம் போட்டு மக்களை நெறிப்படுத்துவதன் மூலம், நேர்மையாக வாழ வைப்பதன் மூலம் குற்றங்களை குறைக்கலாம். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள், சுதந்திரமாக வாழ்வாங்க. ஆடம்பரம் மோகம் அதிகரிக்க அதிகரிக்க மக்கள் அடிமையாகத்தான் போவார்கள். பிறருக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தனக்கு தன்னுடைய உரிமை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். பிறர் என்ன பேசுகிறார் என்பதற்கு ரொம்ப ஒத்து பார்ப்பாங்க. ஒத்து பார்த்து தன்னுடைய உரிமையை தியா தியாகம் செய்து விடுவார்கள்.